சினிமாவில் நம்ம முதல் முதல்ல என்ன பாத்திரத்தில் நடிக்கிறோமோ அதே போன்ற வாய்ப்புகள் தான் நமக்கு தொடர்ந்து கிடைக்கும் என்ற அச்சம் சினிமாவில் வர்ற பல பேருக்கு உண்டு. அந்த அச்சம் முழுக்க முழுக்க தவறானது என்பதை சத்யராஜ், ரஜினிகாந்த் போன்ற பல நடிகர்கள் இங்கே நிரூபித்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் வில்லன் பாத்திரத்தில் நடித்த சத்யராஜ் அதற்கு பின்னாலே கதாநாயகனாகி ஏறக்குறைய எண்பதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலே கதாநாயகன் நடித்தது மட்டுமின்றி இப்போது குணச்சித்திர பாத்திரங்களில் தமிழ் ரசிகர்களை மட்டுமின்றி தெலுங்கு ரசிகர்களையும் கலக்கிக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி எதிர்மறை பாத்திரத்திலே நடிக்கத் தொடங்கிய ரஜினிகாந்த் பின்னாலே கதாநாயகனாகி நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களிலே கதாநாயகனாக நடித்தது மட்டுமின்றி இந்தியா முழுமைக்கும் சூப்பர் ஸ்டாராக விளங்குகிறார். இன்று வரை ஒரு சாதனை நாயகனாக விளங்கி கொண்டிருக்கிறார் ரஜினிகாந்த். ஆனால் இவங்களை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த அச்சம் முழுக்க முழுக்க தவறானது என்றும் சொல்லிவிட முடியாது. அதற்கு உதாரணமாக இருப்பவர்கள் தான் மேஜர் சுந்தரராஜனும் வி கே ராமசாமி. அவர்கள் இருவருமே பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் தங்களுடைய வயதுக்கு மீறிய பாத்திரங்களை ஏற்றவர்கள். முத முதலே அப்பா வேடத்தில் நடிக்க ஆரம்பித்ததுனால தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அப்பா வேடத்திலே நடிக்கக்கூடிய வாய்ப்பு தான் அவர்களை தேடிச் சென்றது என்பதை எவரும் மறுக்க முடியாது. இதில் வி கே ராமசாமி இருக்கார், அவர் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடித்த நடிகர் மட்டுமில்லை, பல நல்ல திரைப்படங்களை தயாரித்த ஒரு தமிழ் பட தயாரிப்பாளரும் கூட. வித்தியாசமான குரலுக்கு சொந்தக்காரரான வி கே ராமசாமி வசனங்கள் உச்சரிக்கிறதுல தனக்கென்று ஒரு தனி பாணியை கையாண்டவர். வி கே ராமசாமியுடைய தனி அடையாளம்னா அவருடைய குரலும் அவர் வசனங்களை பேசுகின்ற விதமும் தான். ராமசாமியுடைய தந்தையான கந்தன் செட்டியார் விருதுநகரிலே எண்ணெய் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். வியாபாரத்தில் நல்ல வருமானம் இருக்குது. அதனால் தன்னுடைய மகன்கள் எல்லோரையும் நல்லா படிக்க வச்சு மிகப்பெரிய அதிகாரிகளாக்க வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருந்தார் அவர். இந்த காலகட்டத்தில் வி கே ராமசாமியுடைய ஒன்று விட்ட அண்ணனான மாரியப்பன் என்பவர் யதார்த்தம் பொன்னுச்சாமி பிள்ளையினுடைய நாடகக்குழுவில் நடித்துக் கொண்டிருந்தார். அந்த நாடகக்குழு ஒரு முறை விருதுநகருக்கு நாடகம் நடத்த வந்தபோது தன்னுடைய அண்ணன் மகன் நடிக்கின்ற நாடகத்தை பார்ப்பதற்காக தனது குடும்பத்தினர் அனைவரையும் அந்த நாடகத்துக்கு அழைத்துச் சென்றார் கந்தன் செட்டியார். தனது மகனை மிகப்பெரிய அதிகாரியாக்க வேண்டும் என்ற கந்தன் செட்டியாருடைய கனவை தகர்க்கப் போகின்ற கோடாலியாக அந்த நாடகம் அமையப் போகிறது என்று அப்போது அவருக்கு தெரியாது. நாடகத்தில் மாரியப்பனுடைய நடிப்புக்கு மிகச்சிறந்த வரவேற்பு. அவரும் ரொம்ப அபாரமாக நடித்தார். அவருக்கு கிடைத்த கைத்தட்டலையும் வரவேற்பையும் பார்த்த வி கே ராமசாமி தானும் ஒரு நடிகராகி இது போன்ற கைத்தட்டலையும் வரவேற்பையும் பெற வேண்டும் என்று அன்றே முடிவு செய்தார். இன்னும் சரியாக சொல்லணும்னா நடிக்க வேண்டும் என்ற ஆசையை வி கே ராமசாமியுடைய மனதிலே விதைத்ததிலே அந்த நாடகத்துக்கு மிகப்பெரிய பங்குண்டு. நாடகக்குழுவிலே சேர வேண்டும் என்கின்ற தனது ஆசையை அண்ணன் மாரியப்பனிடம் தெரிவித்தார் வி கே ராமசாமி. மாரியப்பனை பொறுத்த வரைக்கும் இது அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. நாடகக்குழுவின் தம்பியை சேர்த்துக்குங்கன்னு யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளைகிட்ட அவர் சொன்னார்னா நிச்சயமாக அவர் ஏற்றுக்குவாருன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் இவரை நாடகக்குழுவில் சேர்த்துட்டு கந்தன் செட்டியார்கிட்ட யார் திட்டு வாங்குறது? அதனால் வி கே ராமசாமிகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லிக்காமல் அந்த ஊரை விட்டே கிளம்பி சென்று விட்டார்.
ஆனால் அப்படி போயிட்டான்றதுக்காக வி கே ராமசாமி மிகப்பெரிய ஏமாற்றம் அடையவில்லை. நாடகக்குழுவை சேருவதற்காக காலத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தார். எட்டாவது வகுப்பு பரீட்சை எழுதி முடித்த உடனே தனது நண்பர் ஒருவரிடம் காசு வாங்கி கொண்டு நேராக பொன்னமராவதிக்கு பஸ் ஏறினார் வி கே ராமசாமி. அப்போது யதார்த்தம் பொன்னுச்சாமி பிள்ளையினுடைய நாடகக்குழு பொன்னமராவதியிலே தான் முகாமிட்டிருந்தது. திடீர்னு தம்பி அந்த நாடகக்குழுவை பார்த்ததிலே மாரியப்பனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி என்றாலும் அந்த நாடகக்குழுவை வி கே ராமசாமி சேர்வதற்கு தன்னாலான உதவிகள் அனைத்தையும் செய்தார். இனி நாடகம்தான் நம்ம வாழ்க்கை என்று வி கே ராமசாமி தீவிரமாக அதில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது எல்லா ஊர்களிலும் மகனை தேடி அலைந்த அவரது தந்தையான கந்தன் செட்டியார் பொன்னமராவதிக்கு வந்து சேர்ந்தார். மகனை பார்த்த உடனே அவரால் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. எப்படியாவது இந்த நாடகக்குழுவிலிருந்து பிரித்து தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு சென்று விட வேண்டும் என்று அவர் செய்த முயற்சி அவ்வளவு லேசில் பலிக்கலைன்னாலும் இறுதியாக தனது மகனை அழைத்து கொண்டு விருதுநகருக்கு புறப்பட்டார். விருதுநகருக்கு வந்த பிறகும் வி கே ராமசாமி அந்த நாடகக்குழுடைய நினைவே விரட்டியது. அதனால் வீட்டில் இருந்த யார்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் மீண்டும் யதார்த்தம் பொன்னுச்சாமி பிள்ளையினுடைய நாடகக்குழுவை நோக்கி ஓடினார் வி கே ராமசாமி. நாடக முதலாளிகளில் யதார்த்தம் பொன்னுச்சாமி பிள்ளை மிகவும் வித்தியாசமானவர். எல்லாரையும் சரிசமமாகவும் அன்பாகவும் நடத்துறதுல அவருக்கு இணையாக வேறு எவரையுமே சொல்ல முடியாது. அந்த காலத்தில் Sivaji Ganesan, T R Mahalingam, K R Ramasamy, Kaakka Radhakrishnan, A P Nagarajan போன்ற பல கலைச்சிற்பிகளை உருவாக்கிய ஒரு கலைக்கூடமாக யதார்த்தம் பொன்னுச்சாமி பிள்ளையினுடைய நாடகக்குழு திகழ்ந்தது. அந்த நாடகக்குழுவை பணியாற்றிய போதுதான் ஏ பி நாகராஜன் என்ற மிகப்பெரிய கலைஞரோடு வி கே ராமசாமிக்கு நெருக்கமான தொடர்பு ஏற்பட்டது. சின்ன சின்ன வேடங்களை ஏற்று நடித்த ராமசாமி அந்த நாடகக்குழுவில் அடுத்த கட்டத்திற்கு வந்தபோது மகனின் பிரிவால் மிகவும் பாதிக்கப்பட்ட ராமசாமியின் தந்தை அவரை பார்க்க வந்தார். தனது உடல்நிலையை காரணம் காட்டி ராமசாமியை விருதுநகருக்கு அழைத்துச் சென்றார் அவரது தந்தை. இந்த முறை மொத்த குடும்பமும் வி கே ராமசாமிக்கு அறிவுரை கூறியது. வி கே ராமசாமிக்கு என்று தனியாக ஒரு கடையை அமைத்து கொடுத்த கந்தன் செட்டியார் அந்த வியாபாரத்தை ஒழுங்காக பார்த்து கொள்ளும்படி வி கே ராமசாமியிடம் கூறினார். எனக்கு நாடகம் தவிர வேறு எதுலேயுமே நாட்டம் இல்லையே, இந்த வியாபாரத்தை பற்றி எனக்கு அனா பைசா கூட தெரியாதே என்று வி கே ராமசாமி கதறியதை அவர் குடும்பத்தினர் எவரும் காதிலே போட்டுக்கொள்ளவில்லை. கூத்தாடுறதெல்லாம் ஒரு தொழிலா? நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, ஒரு தொழில் இருக்குது, அதனால் பேசாமல் இந்த தொழிலை பார்க்குற வேலையை பார் என்று அவரை எச்சரிக்கை செய்த கந்தன் செட்டியார் இந்த முறை அவ்வளவு எளிதிலே அந்த ஊரை விட்டு வி கே ராமசாமி தப்பிவிடக்கூடாது என்பதற்காக காவல்களை பலப்படுத்தினார். ஆனாலும் அந்த அற்புதமான கலைஞனை அந்த வீட்டை விட்டு வெளியே கொண்டு வருவதற்காக காலம் ஒரு நாடகத்தை நடத்தியது. யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளை விட்டு பிரிந்து தனியாக வந்த வி கே ராமசாமியின் அண்ணன் மாரியப்பன், டி கே ராமச்சந்திரன், கோபாலகிருஷ்ண பாகவதர் ஆகியோர் இணைந்து ஸ்ரீ லட்சுமி பாலகான சபா என்ற பெயரிலே ஒரு நாடகக் குழுவை ஆரம்பித்தனர். அந்த நாடகக்குழுவை வி கே ராமசாமியும் இணைத்துக் கொண்டார் மாரியப்பன்.
இந்த நாடகக்குழு நடத்துகிற வேலை இருக்க அது வந்து ஏறக்குறைய யானையை கட்டி தீனி போகிறதுக்கு சமமான ஒரு வேலை. அதனால் மாரியப்பனாலும் அவரது நண்பர்களாலும் தொடர்ந்து அந்த நாடகக்குழுவை நடத்த முடியவில்லை. அவர் நாடகக்குழுவை கலைத்ததை தொடர்ந்து அந்த நாடகக்குழுவை பணியாற்றிய கலைஞர்கள் அனைவரும் அப்போ டி ஏ மதுரம் எஸ் வி சகஸ்ரநாமத்துடைய மேற்பார்வையில் நடத்தி கொண்டிருந்த கலைவாணருடைய நாடகக்குழுவிலே தங்களை இணைத்து கொண்டனர். அப்போது லட்சுமிகாந்தன் கொலை வழக்கிலே கைதாகி என் எஸ் கிருஷ்ணன் சிறையிலே இருந்தார். எம்ஜிஆரை வைத்து மிக அதிகமான படங்களை இயக்கிய இயக்குனரான பா நீலகண்டன் தியாக உள்ளம் என்ற ஒரு நாடகத்தை எழுதி என் எஸ் கிருஷ்ணனுடைய நாடக சபாவுக்கு தந்தார். அந்த நாடகத்திலே சண்முகம் பிள்ளை என்ற ஒரு வயதானவரின் வேடத்திலே நடித்தார் வி கே ராமசாமி. அந்த நாடகத்தை பார்த்த எவராலும் வி கே ராமசாமியுடைய நடிப்பை பாராட்டாமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த நாடகத்திலே மிகச்சிறப்பாக நடித்தார் வி கே ராமசாமி. தியாக உள்ளம் நாடகம் மிகப்பெரிய வெற்றியை பெறவே அதை படமாக்குகின்ற உரிமையை வாங்குவதற்காக ஏவிஎம் ஸ்டுடியோ அதிபரான ஏவி மெய்யப்ப செட்டியார் ஒரு நாள் அந்த நாடகத்தை பார்க்க வந்தார். அப்போல்லாம் நாடகங்கள் சினிமாவாக தயாரான போது நாடகத்தில் எந்தெந்த கலைஞர்கள் நடிச்சிருக்காங்களோ அவங்களையே சினிமாவிலும் பயன்படுத்துவது வழக்கம். அதனால் அந்த மொத்த நாடகக்குழுவையும் பரபரப்பு தொற்றி கொண்டது. அன்றைக்கி நாடகத்தில் மிகச்சிறப்பாக நடித்து எப்படியாவது அந்த சினிமாவிலே வாய்ப்பு பெற்றுவிட வேண்டும் என்று எல்லா கலைஞர்களும் தீவிரமாக உழைத்து கொண்டிருந்தார்கள். வி கே ராமசாமி பொறுத்த வரைக்கும் நாடகத்தில் நடிக்கிறது, அதுக்கப்புறம் சாப்பாடு போகிற இடத்துல போய் சாப்பிட்றது, இதுதான் அவருடைய ரெகுலர் வேலை. அன்றைக்கும் இந்த பரபரப்பு எதுவும் இல்லாமல் நேராக போய் சாப்பிட்டவர் வழக்கம் போல் அந்த நாடகத்திலே நடித்தார். அவ்வளோதான். அந்த நாடகத்தை பார்த்த மெய்யப்ப செட்டியார் நாடகத்தில் நடித்த எல்லோரையும் பாராட்டி விட்டு, அந்த பிளாக் மார்க்கெட் சண்முகம் பிள்ளையார் நடித்த அந்த பெரியவரை கொஞ்சம் கூப்பிடுங்க, அவருடைய நடிப்பு ரொம்ப பிரமாதமாக இருந்தது, அவரை நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னபோது அருகிலே இருந்த வி கே ராமசாமி அழைத்த எஸ் வி சகஸ்ரநாமம் இவர்தான் அந்த வேடமேற்ற நடிகர் என்று மெய்யப்ப செட்டியாருக்கு வி கே ராமசாமியை அறிமுகப்படுத்தினார். அவரை பார்த்த மெய்யப்ப செட்டியார் அவர்தான் அந்த வேடத்தில் நடித்தார் என்பதை முதலிலே நம்பவில்லை. ஏன்னா அப்போ வி கே ராமசாமிக்கு வயது இருபது, அவர் நடித்திருந்த வேடம் அறுபது வயது பெரியவருடைய வேடம். பிளாக் மார்க்கெட் சண்முகம் பிள்ளையுடைய வேடத்தில் நடித்த பெரியவரை கூப்பிடுங்கன்னா இந்த பையனை கூப்பிடுறீங்க என்று மெய்யப்ப செட்டியார் சொன்னபோது அங்கே இருந்தவர்களால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இது புது அனுபவம் இல்லை. ராமசாமி தான் அந்த பிளாக் மார்க்கெட் சண்முகம் என்பதை முதல் முறையாக அந்த நாடகத்தை பார்த்த எவருமே அதுவரை நம்பியதில்லை. நாடகத்திலே அந்த வயதான பெரியவருடைய வேடத்தில் நடித்த இந்த பையன்தான் என்று மெய்யப்ப செட்டியாரிடம் திரும்ப திரும்ப சொன்ன சகஸ்ரநாமம், இந்த விஷயத்தை நீங்கள் நம்பாததில் எங்களுக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை. ஏன்னா இந்த பையன் வயதான வேடத்தில் நடித்த இழந்த காதல், பம்பாய் மெயில் போன்ற நாடகங்களை பார்த்துட்டு நாங்களும் உங்களை மாதிரி தான் அந்த வயதான வேடத்தில் நடித்த நடிகரை கூப்பிடுங்கள் என்று அந்த நாடகக்குழுவை நடத்தி கொண்டு வந்தவங்ககிட்ட சொன்னோம். உங்களுக்கு இன்னும் சந்தேகம் தெரியலன்னா வேண்டுமானால் இழந்த காதல் வசனத்தை பேசச் சொல்கிறேன் என்று சொன்ன சகஸ்ரநாமம் அந்த வசனங்களை பேசுமாறு வி கே ராமசாமியிடம் கூறினார்.
அவர் அந்த வசனங்களை பேசி நடித்தவுடன் அதை கேட்ட மெய்யப்ப செட்டியார் அப்படியே அசந்து போனார். Vk ramasamy மனதார பாராட்டியதோடு, இந்த குரல் இருக்கே, இது ரொம்ப வித்தியாசமான குரல், அது மட்டும் இல்லை வசனங்களை உச்சரிக்கிற பாணியும் இவர்கிட்ட ரொம்ப வித்தியாசமாக அமைஞ்சிருக்கு, இந்த குரல் தான் இவருக்கு ஒரு அடையாளமாக அமையப்போகிறது என்றார் மெய்யப்ப செட்டியார். அவரது வாக்கு அப்படியே பலித்தது. மூவாயிரம் ரூபாய் கொடுத்து இழந்த காதல் நாடகத்தை திரைப்படமாக்குகின்ற உரிமையை பா நீலகண்டனிடமிருந்து பெற்ற மெய்யப்ப செட்டியார் அந்த படத்திலே தன்னுடன் பணியாற்ற வருமாறு பா நீலகண்டனுக்கு அழைப்பு விடுத்தார். அதுதான் பா நீலகண்டன் தமிழ் திரையுலகிலே பணியாற்றிய முதல் திரைப்படம். நாம் இருவர் என்ற அந்த படத்துக்கு பெயர் சூட்டிய மெய்யப்ப செட்டியார் அந்த நாடகத்தில் நடித்த எல்லா கலைஞர்களையும் அந்த சினிமாவிலே பயன்படுத்தி கொண்டார். ஆரம்பத்திலே அந்த திரைப்படத்திலே கதாநாயகன் நடித்தவர் S V Sahasranamam. N S Krishnan கொலை வழக்கு தொடர்பாக பல வேலைகளை அவர் கவனிக்க வேண்டியிருந்தார். ஒரு கட்டத்திலே அந்த படத்திலிருந்து விலகி கொண்டார் எஸ் வி சகஸ்ரநாமம். அதைத் தொடர்ந்து அந்த படத்திலே கதாநாயகனாக டி ஆர் மகாலிங்கம் நடித்தார். நாடகத்திலே Vk ramasamy என்ன வேடம் ஏற்றிருந்தாரோ அதே பிளாக் மார்க்கெட் சண்முகம் பிள்ளையுடைய வேடத்தை திரைப்படத்திலும் அவருக்கு வழங்கினார் மெய்யப்ப செட்டியார். காரைக்குடிக்கு அருகே தேவக்கோட்டை சாலையிலே அமைந்துள்ள ஏவிஎம் ஸ்டுடியோவில் உருவான நாம் இருவர் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்ததைத் தொடர்ந்து வி கே ராமசாமிக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வந்தன. ஆனால் அவை எல்லாமே வயதான வேடம் என்பதுதான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். தமிழ் திரையுலகின் மிகப்பெரிய சாதனையாளரான நடிகைகள் எம் ஆர் ராதா சினிமா உலகிலே தொடர்ந்து வலம் வருவதற்கு அவருக்கு பாதை அமைத்து தந்தவர் Vk ramasamy தான் என்பது பலர் அறியாத ஒரு செய்தி. அதை பற்றி பின்னால் ஒரு நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.